பிரபல எழுத்தாளர் ராஜேஷ்குமார் அவர்கள் வந்து இப்போ ஒரு அதிரடியான ஃபேஸ்புக் பதிவு ஒன்று போட்டிருக்காங்க. அதில் தலைவர் Rajinikanth அவர்களுடைய கூலி படம் பற்றியும் பேசியிருக்காங்க. ராஜேஷ்குமார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, வரப்போகும் தீபாவளி மலர்களுக்கு நான்கைந்து சிறுகதைகளை எழுதி பத்திரிகைகளுக்கு அனுப்பிய மகிழ்ச்சியோடு நேற்று இரவு ஓடிடியில் ஏதாவது படம் பார்க்கலாம் என்று நினைத்து ரிமோட்டை கையில் எடுத்தேன். கூலி படம் முன்னால் வந்து நின்று என்னை பார் என்றது. பார்க்க ஆரம்பித்தேன். அந்த படத்தில் Rajini எத்தனையோ வசனங்களை பேசியிருந்தாலும் அவர் பேசிய ஒரு அர்த்தமுள்ள வசனம், தெய்வம் நின்று கொல்லும், மது தினமும் கொல்லும். இது சாதாரண வரி அல்ல, ஒரு வைர வரி. இதை எத்தனை பேர் வைரமாக நினைத்து கொள்வார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த வாசகம் உண்மையிலும் உண்மை என்பதே மாபெரும் உண்மை. நம்முடைய மூளை ஒரு சுகவாசி உறுப்பு. நம் உடம்பிலேயே தன் சந்தோஷம் என்று சுயநலத்தோடு இருக்கும் ஒரே ஒரு உறுப்பு அதுதான். தனக்குள் பாய வேண்டிய இரத்தம் சிறிது குறைந்தாலும் சரி, மயக்கம் என்ற பெயரில் நம்மை கீழே தள்ளி விழ வைத்து தனக்கு வேண்டிய இரத்தத்தை வரவழைத்து கொள்ளும். தான் போதையில் மிதந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக மற்ற உறுப்புகள் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்லை என்று நினைக்கும் அளவுக்கு சுயநலம் கொண்டது நம் மூளை. முதன் முதலில் ஒரு நண்பன் மதுக்கப்பை நீட்டி, டேய் ஒரு சிப் அடிச்சு பாருடா என்று சொல்லும்போது அவனும் அதை வாங்கி குடித்து பார்ப்பான். அப்போது அவனுக்குள் ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். அந்த மகிழ்ச்சியை மூளை கப்பென்று பிடித்து கொண்டு அடுத்த நாள் அதே வேளையில் அதே சந்தோஷத்தை கேட்கும். அதாவது சாக்லேட்டுக்கு அடம் பிடிக்கும் குழந்தையைப் போல மூளை நம்மை கெஞ்சி கொண்டிருக்கும். அவன் அந்த நச்சரிப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் நண்பனிடம் சென்று குடிக்க ஆரம்பிப்பான். அங்குதான் மதுப்பழக்கம் ஆரம்பமாகிறது. சாக்லேட்டுக்கு அடம்பிடிக்கும் குழந்தையை அதட்டினால் அடங்கிவிடும். மீறி அடம்பிடித்தால் கையில் பிரம்பை எடுத்து ஒரு அடி அடித்தால் போதும், குழந்தை சாக்லேட் கேட்காது. அதே போலதான் மது வேண்டும் என்று கேட்கும் மூளையை ஆரம்பத்திலேயே அதட்டி வைத்துவிட்டால் அது நம் கட்டுப்பாட்டிற்குள் வந்துவிடும். அடம் பிடிக்காது, தன் வேலையை ஒழுங்காக பார்க்கும். பின்குறிப்பு, கூலி படம் எப்படி இருக்கிறது என்று கேட்கிறீர்களா? Rajini படம் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்கிறது அப்படின்னு ராஜேஷ்குமார் வந்து அந்த போஸ்டில் போட்டிருந்தார்.